சண்டை போகாம இருக்கணும் ஏசப்பா.
தாத்தா எல்லாம் டைம்க்குலாம் கிளம்பணும்.
தாத்தா தாத்தா எல்லாம் சீக்கிரமா போயிட்டு வரணும் ஏசப்பா. வாக்குறோம்னா வா.
நல்லா ஜெபம் பண்ணி நல்லா ஹாப்பியா இருக்கணும் எல்லாரும்.
ந- நல்ல ஜோலி ஹாப்பியா இருக்கணும்.
நிறைய வியாபாரத்தெல்லாம் ஆசீர்வதிச்சு கொடுங்க.
நல்லா வாரா என்னது லாபத்தை எல்லாம் ஆசீர்வதிக்கும்.
வியாபாரத்தெல்லாம் தாத்தாக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க. தாத்தா பாட்டி இந்த வயிறு வலி சரியாகணும்.
இயேசு ஜெயிக்கும் நல்ல பிதாவே,
ஆ
ஆமென்.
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 என்
ஆத்மாவை
கர்த்தரை
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி,
கர்த்தரை ஸ்தோத்திரி, என்
ஸ்தோத்திரி, என் முழு
என்
முழு
உள்ளமே பரிசுத்த
முழுமே
உள்ளமே
ஸ்தோத்திரி.
பரிசுத்த என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
நான் கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும்.
ஆமென்.
சரி.
ஆமென்.
ஆ கட் பண்ணுங்க. ஊட்டி விடுங்க.
Happy birthday.
Happy anniversary.
Happy marriage life.
Happy happy wedding life to
Hey.
கரண்டி எடுத்தா இருக்கு.
you.
நீங்க அப்பமா ஒரு பாட்டு பாடுனீங்களே மாமா, அந்த பாட்டே பாடுங்க.
Happy wedding life to
என்ன பாட்டு?
ஏதோ ஒரு Tamil பாட்டு ஏதோ பாடிட்டு இருந்தீங்களே, திருமணமாம்.
you.
திருமணமாம் திருமணமாம் ஊரெங்கும்
பாப்பா ஐஸ் ஆயிட்டு பாப்பா,
Ice cream cake தான் வருது.
ஊர்வலமா.
எடுக்க முடியல.
இது ஐஸ்கிரீம் கேக் தான். ம், அப்பா தான் சாப்பிட்டு அம்மா அம்மா ஊட்டி விடுங்க.
ம். அது கரண்டி எடுத்தான், கரண்டி வச்சு வச்சுக்கோ.
இந்தாங்க அப்பா டிசிப்ளின்.
ஏன் கத்தி வச்சிருக்கீங்க?
இந்தாங்க, கரண்டியை சொல்லிடுங்க.
எஸ்.
சூப்பரா இருக்கு.
கொட்டியோ ஆட்டி.
நான் ஊட்டி விட்டேன்.
பிள்ளை பிள்ளைக்கு தரேன், பிள்ளைக்கு. ம்.
நான் ஊட்டி விட்டா
ம்.
கொஞ்சம்
நான் பாட்டி தாத்தாக்கு ஊட்டி விடுறேன்.
ஐஸ்கிரீம் நீ ஊட்டி விடுறியா வேண்டாம்? ஆ கொட்டாம ஊட்டி விடுங்க சட்டையில. அப்ப பாட்டி அழுதுருவாங்க. ஆ சரி, தாத்தா
ம்.
பயங்கர இல்ல, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்புறம் இது ஐஸ் ஆயிட்டு பாப்பா, ஐஸ் ஆயிடும்.
ஆமா, அதான் சொன்னாங்க.
ம்.
காரம் இல்லைம்மா.
ஆ
எனக்கும் வேணுமா?
சரி சரி, போதுமா?
சரி, எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கணும்ல.
அவங்க செல்ஃபி மாதிரி எடுங்க.
எடுத்து எடுத்தாச்சு. அப்போ ஓகே தான்.
பிராக்டிஸ் ஒன் வீக்.
நம்ம கை.
சுனாதா
ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் உன்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் உன்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். வானதூதர் சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதும், வானதூதர் சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதும் ஓய்வின்றி பாடி துதிக்க வரும் மன்னவனே உமக்கு.
எல்லாம் சத்தம் போட்டு பாடுங்க.
ஓய்வின்றி பாடி துதிக்க வரும் மன்னவனே உமக்கு. ஜெனி பைபிள் வாசி.
பைபிள் இருக்கா?
அந்த ஃபர்ஸ்ட் ரூம்ல அந்த டேபிள் இருக்கு.
இருபத்தி எட்டு வசனம் இருபத்தி எட்டு.
ஆமா.
இல்ல இல்ல நூத்தி இருபத்தெட்டு.
ஆ,
ஏன் மேம் எல்லா பக்கமும் சங்கீதமே ரசிக்கிறீங்க?
அதுதான் பாட்டு.
அதான் பாட்டு.
Praising God. சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்.
பிரேயரா? சித்தி சித்தி
நீங்க பண்ணுங்க. நான் எல்லா வருஷமும் நான் தான் பண்றேன்.
நீ தான் பண்ண. அதான் அதான் ராசி.
மாமா அதான் ஆசீர்வாதமா இருக்கு. ஒரு சேஞ்சுக்கு நீங்க பண்ணுங்க.
இல்ல, அப்படிலாம் கிடையாது. சித்தி தான் பண்ணணும்.
நீங்க தங்கச்சிலாம் பண்ணக்கூடாது.
நீ பண்ணு, நீ பண்ணு, பண்ணு. நீ தான் பண்ணணும், பண்ணு.
எங்களை நேசிக்கும் அன்பு தந்தையே, இந்த அருமையான சாயங்கால வேளைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளை இந்த நிமிஷத்தை நாங்கள் காண கிருபை செய்ததற்காக உமக்கு கோடான ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நேரத்திலும் சுவாமி அக்காவுக்காக அத்தானுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்களுக்கும் கர்த்தாவே ஆண்டவரே, இந்த திருமண நாளை நாங்கள் சகோதரிகள் பிள்ளைகளோடு சேர்ந்து நாங்க ஒன்று கூடி சுவாமி ஆண்டவரே செலிப்ரேட் பண்ண தந்திருக்கிறதுக்காக, ஸ்லாக்கியத்துக்காக, பாக்கியத்துக்காக உமக்கு கோடான் கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இதே போல் சுவாமி அவங்க கர்த்தாவே ஆண்டவரே எத்தனையோ வருடங்கள் கர்த்தாவே ஒன்று ஒன்றா இருந்து சுவாமி ஆண்டவரே எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் ஏசப்பா ஆண்டவரே சுகவீனத்துக்கு மத்தியிலும் அவர்களை தாங்கி ஏந்தி பலப்படுத்தி தப்புவித்து பாதுகாத்து நீங்கள் வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிற தயவுக்காக நன்றி ஏசப்பா. கோடான்கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இனி வருகின்ற நாட்களிலும் ரெண்டு பேருக்கும் நல்ல சுகத்தையும் பலத்தையும் தாங்க.
நல்ல சுகத்தோடு பலத்தோடு கூடிய நீண்ட ஆயுசை தந்து நாங்க இதே மாதிரி இன்னும் அநேக ஆண்டுகள் கர்த்தாவே நாங்க செலிப்ரேட் பண்ண கிருபை தாங்க சுவாமி. ஆண்டவரே, அவங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. நீ தந்திருக்க பிள்ளைங்களுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. பே- பேரனுக்காக நன்றி ஏசப்பா. இன்னும் ஆசீர்வதிங்க சுவாமி. ஆண்டவரே, இன்னும் மென்மேலும் ஆசீர்வதிச்சு சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் வாசித்த வேத பகுதியில பார்த்தது போல சுவாமி ஆண்டவரே, நீர் சியோனிலிருந்து அவர்களை ஆசீர்வதிச்சு அவர்களை பாதுகாத்து காத்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து மூலமாய் கெஞ்சி கேட்டுக்கிறோம் ஜீவனுள்ள பரம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு சமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆ, கட் பண்ணு.
கேக் கட் பண்ணிடலாம். சரி,
நீங்களும் கை வைங்க.
ஆது.
ஆசீர்வதி கர்த்தரே, ஆனந்தமிகவே.
ஆது.
சோதரே நீத்தம் மகிழவே வீசிடுவான ஜோதி காதிரெங்கே மெசியாயின் மணவாளனே ஆசாரியரும் வான்ராஜனும் ஆசீர்வதித்திடும் இம்மனவாளோடென்றும் என்றென்றும் தங்கிடும் உம்மையே கண்டு பின் சென்று செய்தருளும். வான ஜோதி காதிரிங்கே மெசியாயின் மணவாளனே ஆசாரியரும் வானராஜனும் ஆசீர்வதித்திடும். Okay, wish you happy married life.
மாமா பாட்டு தான் போடணும்.
நல்ல நாள்.
வேலையும் கொடுத்துட்டீங்களா? ஏன் கொடுங்க
Okay, God bless you.
கடை பார்த்துருவாங்க.
Ah, God bless you.
ஆமா, சர்ச்சை.
சாப்பிடு சாப்பிடு. அவன் உடஞ்சி சாப்பிடு சாப்பிடு.
மெயின் கேட் தான். சரி, அப்ப தாத்தா
அந்த பிள்ளை எடுக்கவே இல்லை. நான் இவன் போஸ்ட் கொடுத்தேன்.
எக்ஸாம் எழுதாதவங்களுக்கு லீவ் விட்டாச்சு, லீவ் முடிய போகுது. ஆ, சீக்கிரம் நல்லா ஊக்கமா எழுதுங்க. நீங்க வாங்கி
நேற்று வீட்டுல தானே இருக்கான்.
எல்லாரும் சீக்கிரம் எக்ஸாம் எழுதி முடிங்க.
சாப்பாடு எப்படி வாங்குனீங்களா?
தொடங்கப்பா.
அப்படியா?
இங்கதான் சோறு வாங்கிட்டு போனோம்.
அப்படியா?
சோறே கிடைக்கல.
அது போதும்.
அது போதுமா?
ஒரு ஸ்பூன் சோறு கூட கிடைக்கல.
சோறு இப்போ வேணுமா?
இல்ல இருக்கு, வாங்கிட்டோம்.
வேண்டாம், வேண்டாம், இரு.
வாங்கி போட்டீங்களா?
ஆமா ஆ.
நான் வெளியே போயிட்டேன்ல நேரம் ஆயிடுச்சு.
ஆமா ஆ. ஏன்னா எனக்கு தெரியாது, நான் போன தடவை எட்டு மணிக்கு போனேன்.
ஆ.
எட்டு மணிக்கு போய் கிடைக்கலையா?
ஆமா, போன தடவை சொன்னா எட்டு மணிக்கு தான்.
சரி, கை கழுவிட்டு வா.
ரெண்டு கேக் கொடுங்க.
கிளம்ப வேண்டியதுதானே.
ஆமா.
இல்ல இல்ல நானும்.